இப்போ வந்து ஒரு குரூப் சாரி நீங்கள் வந்து ஒரு இருபது பேருக்கு தேவை இருக்குன்னா இருபது பீஸ் கிடைக்கும். ஐம்பது பீஸ் தேவை இருக்குன்னா ஐம்பது கிடைக்கும். இதே மாதிரி அறுபது இதில் ஒரு சிங்கிள் இது வந்து குரூப்பாக தான் இருக்கேன். நீங்கள் எப்படி நேராக பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்கன்னா இதில் வந்து பத்து மினிமம் பத்து பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு சிங்கிள், இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ், இதில் பீஸ், இல்லை ஆ இல்லை பத்து பத்து பீஸ் மினிமம் பத்து பீஸ் வேணும்.
இல்லை, ஒரே மாதிரியே எடுத்துக்கலாம்.
நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது குரூப் சாரி வந்து பாருங்கள், இந்த மாடல் இருக்குன்னு வைங்க. இதில் வந்து குரூப்பாக இருக்கும். குரூப்பான இந்த பாருங்கள் அறுபது சேலை இருக்குது. அறுபது சேலை அதே கலரில் அறுபது சேலை.
அதே கலர்.
இதுதான் இப்போ நம்ம குரூப்பாக இருக்குது. இதில் நீங்கள் இருபது சேலை, பத்து சேலை, முப்பது சேலை, அஞ்சு சேலை, ரெண்டு சேலை எப்படி வேணும் நீங்கள் இது குரூப் ரேஞ்ச் பாருங்கன்னா வைங்க. இங்கே முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் சாரி.
முந்நூறுரூவா
முந்நூறுலேருந்து அறநூறு வரைக்கும் ஃபுல் ரேஞ்ச் வரும். அறநூற்றம்பது எழுநூறுவா லாஸ்ட். ஒரு கஸ்டமருக்கு Wholesale rate.
ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்கும்.
So வணக்கம், ஆய்ஜி என்டர்பிரைஸ்லேருந்து பேசுகிறோம்.
சப்போஸ் நீங்கள்
இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து காட்டுற கலெக்ஷன் வந்து அருமையாகவும் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படி மாடல் நம்ம உங்களுக்கு எப்படி காட்டுறோம் பாருங்கள். யூனிஃபார்ம் குரூப்பில் நம்ம நிற்கிறோம். இது வந்து இப்போ ஒரு தனியாக செக்ஷன் வந்து யூனிஃபார்மாக இருக்கும். இதில் வந்து ஒரு பண்டலில் ஆயிரம் ஐம்பது பீஸ், ஒரு கலரில் நூறு பீஸு, அப்படி ஒரு மினிமம் ஒரு நூறு பீஸ் வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு குரூப் தேவைன்னா ஒரு டென் டேஸ் டைமிங்கில் வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஒரு குரூப் சாரி நீங்கள் வந்து ஒரு இருபது பேருக்கு தேவை இருக்குன்னா இருபது பீஸ் கிடைக்கும். ஐம்பது பீஸ் தேவை இருக்குன்னா ஐம்பது கிடைக்கும். இதே மாதிரி அறுபது மாடல் கிடைக்கும். அறுபது டு எழுபது மாடல் தனித்தனியாக வெரைட்டி குவாலிட்டி வைஸாக இருக்குது. இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸோ வேணுமா, ஒரு சாம்பிளுக்கே வேணுமா, இல்லை வந்து ஒரு பத்து பீஸ் சாம்பிள் கொண்டு போய் கஸ்டமர் காட்டி பீஸை ஒரு ஆர்டர் வாங்குகிறோம். ஸோ இப்போ இதை வந்து கூட நீங்கள் வந்து ஒரு பீஸ் இதில் ஒரு பீஸு ஒரு பீஸ் நீங்கள் இதில் ப்ளவுஸ் ஒர்க்கில் இதை பாருங்கள். இப்படி கூட காட்டுறேன் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் ஒரு சிங்கிள் பீஸ், இதில் ஒரு சிங்கிள், இது வந்து குரூப்பாக தான் இருக்குது. நீங்கள் எப்படி நேராக பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்கன்னா இதில் வந்து பத்து மினிமம் பத்து பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. மினிமம் பத்து பீஸ்னு இதில் ஒரு சிங்கிள், இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ், இதில் பீஸ், இல்லை ஆ இல்லை பத்து பத்து பீஸ் மினிமம் பத்து பீஸ் வேணும்.
இல்லை, ஒரே மாதிரியே எடுத்துக்கலாம்.
நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. Ten piece. So single single piece ten piece குரூப்லேருந்து எடுத்து தருவோம். பண்டலில் வராத சிங்கிள் பீஸ் குரூப்பாக நாங்கள் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இதெல்லாம் குரூப் சாரி தான். இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் இன்னும் நிறைய கலெக்ஷன் எடுத்து போடுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் குரூப் மாடல் தான். இந்த மாதிரி இது மாதிரி ஃபுல்லாக குரூப் தான். ஸோ இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பத்து பீஸ் மினிமம் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் Madurai vilakkhatoon ஏரியா நீங்கள் வந்துட்டு என்னவீங்க, இதில் பக்கத்தில் ஒரு ஆம்ராக் ராஜ் காட்டன் லொக்கேஷன் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ஒட்டி சந்து வருது. அந்த சந்து பேர் தான் இளநி கடை சந்து. உள்ளே வந்துட்டு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் மில் இடது பக்கம் லெஃப்ட் சைடில் மாடியில் ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் முதல் மாடியில் தான் நம்ம கடை இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழே எங்கே கடை. சப்போஸ் நம்ம கடை உங்களுக்கு தெரியல, கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணி நம்ம கடைக்கு நீங்கள் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு டுவெண்ட்டி சேரீ ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுக்கணுன்னே இப்படி நீங்கள் வந்து அறுபது எழுபது மாடல் இருக்குது. அதில் நீங்கள் பத்து பீஸ் இருபது பீஸ் தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
பாருங்கள், இப்போ பாருங்கள், இது குரூப் சாரி வந்து பாருங்கள், இந்த மாடல் இருக்குன்னு வைங்க. இதில் வந்து குரூப்பாக இருக்கும். குரூப்பான இந்த பாருங்கள், அறுபது சேலை இருக்குது. அறுபது சேலை அதே கலரில் அறுபது சேலை.
அதே கலர்
இதுதான் இப்போ நம்ம குரூப்பாக இருக்குது. இதில் நீங்கள் இருபது சேலை, பத்து சேலை, முப்பது சேலை, அஞ்சு சேலை, ரெண்டு சேலை எப்படி வேணும் நீங்கள் இதை குரூப்பில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்து இதை பாருங்கள், இது ஒரு குரூப் சாரீஸாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், குரூப்பில் இந்த வந்து பாருங்கள், இதில் வந்து நூறு சேலை இருக்குது. எவ்வளோ இருக்குது அண்ணா? எவ்வளோ? நூறு இருக்குது. இதில் கஸ்டமருக்கு பத்து சேலை, அஞ்சு சேலை, ஒரு சேலை.
நூறு சேலை. ஆ, இது என்ன சார்?
இதில் குரூப் ஆ சூப்பராக இருக்குது.
அதை எடுத்து காட்டுங்க, நல்லா இருக்குது.
இப்போ பாருங்கள், குரூப்பில் வந்து இதை பாருங்கள், இது குரூப்பாக இருக்குது. ஸோ இதில் நூறு சேலை இருக்குது. கஸ்டமருக்கு பத்து பீஸ், டென் பீஸ், அஞ்சு பீஸ், ஒன் பீஸ். ஸோ இதில் நீங்கள் ஒரு கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு இதிலே வந்து இன்னொரு கலர் இருக்குது. சூப்பர், ஒரு கேத்திரிப்பூ கலர்ஸு. கேத்திரிப்பூ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கஸ்டமருக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை பாருங்கள், குரூப் சாரியில் சூப்பர். ஸோ இதில் வந்து எங்கிட்ட எழுபது சேலை இருக்குது. இப்போ இந்த மாடலில் வந்து எழுபது சேலை இருக்குது. கஸ்டமருக்கு அஞ்சு piece, ten piece, twenty piece, five piece, one piece. So இதில் குரூப்ஸ் ஆமாம் கிடைக்கும்.
இதில் வேறு கலர் காம்பினேஷன் கிடைக்குமா?
இந்த பாருங்கள், அடுத்து ம மஸ்டர்ட் கலர், இதில் ஒரு நூறு பீஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து டாப் டாப்பாக இருக்குது. ஸோ கஸ்டமர் வந்து எப்படி பயன்படுத்தி எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரி குரூப் சாரி. இதே மாதிரி இன்னொன்று நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பெப்சி பிளுக்கில் இது நூற்றி இருபது சேலை இருக்குது. நூற்றி இருபது சேலை இருக்குன்னா இது பாருங்கள், பண்டலாக அப்படியே உங்களுக்கு பண்டலம் கூட காமிச்சிட்டு பாருங்கள். இதை பாருங்கள், நான் பண்டல் பண்டலாக வருது. ஸோ பாருங்கள், இது பண்டல் பண்டலாக கஸ்டமருக்கு மினிமம் அஞ்சு பீஸ், பத்து பீஸ், ஆ அஞ்சு பீஸ் கூட எடுத்துக்கலாங்க.
அஞ்சு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஐம்பது வேணா கூட எடுத்துக்கலாம்.
ஐம்பது வேணும் கூட எடுத்துக்கலாங்க. நூற்றி இருபது நூறு கூட எடுக்கட்டுமே.
ம்
என்ன ஸோ இப்படி வேணும் கஸ்டமர் வாங்கிக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாடல் வந்துங்க ஐம்பது பீஸ் கிடைக்கும். சில ஐட்டத்து ஐம்பது கிடைக்கும், நூறு கிடைக்கும். இதில் கஸ்டமர் வந்து அஞ்சு பீஸ் மினிமம் கூட எடுத்துக்கலாங்க. பாருங்க. ஸோ இதே கலர் பாருங்க.
ம் என்ன ரேஞ்ச் என்னண்ணே?
இப்படியே நம்மக்கிட்ட இந்த பாருங்கள் ரேஞ்ச் பாருங்கன்னு வைங்க, இங்கே முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுச்சு குரூப் சாரி.
எவ்வளோ? முந்நூறுரூவா.
முந்நூறுலேருந்து அறநூறு வரைக்கும் ஃபுல் ரேஞ்ச் வரும். அறநூற்றம்பது, எழுநூறுவா லாஸ்ட்.
ஓகே,
சூப்பர். நீங்கள் இதை பாருங்கள், குரூப் சாரியில் அதை பாருங்கள், சூப்பர். மொத்த கடை. ஸோ மொத்தமாக நீங்கள் கொண்டு போய் ஒரு கஸ்டமருக்கு ஹோல்சேல் ரேட்டு.
ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்கும்.
சப்போஸ் உங்கள் நீங்கள் கஸ்டமருக்கு வந்து இப்போ உங்கள் கிட்ட கஸ்டமர் இருக்கேன்னு ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு கஸ்டமர் இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாடல் காமனுங்க, சிங்கிள் பீஸ் நீங்கள் டேரெக்டாக வந்து இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ், பத்து பீஸ் கொண்டு போய் ஒரு கஸ்டமர் காட்டிட்டு கூட நீங்கள் வந்து ஆர்டர் ஆர்டர் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஃபெசிலிட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்துங்க பாருங்கள், நீங்கள் வந்து இதை பாருங்கள், உங்கள் ஃப்ரீ டைம் இருக்கேன்னா நீங்கள் வந்து ஒரு குரூப் சாரி கேட்குறாங்க உங்கள் ரிலேட்டிவ்ல, நீங்களே டேரெக்டாக ஒரு இருபது பீஸ்க்கு உங்கள்கிட்ட கேட்குறாங்க ஒரு குரூப் சாரி எடுப்போம்னு, நீங்களே டேரெக்ட் ஒரு சிங்கிள் பேர் வந்து கூட சிங்கிள் சிங்கிள் பீஸில் இதில் குரூப் சாரிக்கு சாம்பிள் கொண்டு போய் காட்டிட்டு ஆர்டர் வாங்கிட்டு வரலாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஓ இது மாதிரி பாருங்கள், சூப்பர். ஸோ இது வந்து குரூப் சாரி. ஸோ இப்போவுமே இந்த மாதிரி நிறையா இப்போ வந்து ஒரு செக்ஷன்னாக குரூப் சாரியாக போயிட்டுருக்கு. ஸோ அது குரூப் சாரியில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ இதில் வந்து நாற்பது சேலை இருக்குது. இந்த மைல் டபுள் மைல் வரும், டபுள் இல்லை நாற்பது சேலை. இது ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது தான், ஃபோர் சிக்ஸ்டி. ஃபோர் சிக்ஸ்டி பாருங்கள், மைல் டபுள் மைல், துணி தரமாக இருக்கும். ஸோ இதில் வந்து அஞ்சு பீஸ், பத்து பீஸு இல்லை சாம்பிள் கொண்டு போய் கஸ்டமர் காட்டிட்டு கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாடலில் ஒன்று, இதை மாடலில் ஒன்று, இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு. எப்படி இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு மாடலு. எப்படி ஒரு பத்து பீஸ் கூட எடுக்கலாம் மினிமம். டைரக்ட் வந்து
ம்.
ஒரு பீஸ் இதில், ஒரு பீஸ் இதில், ஒரு பீஸ் இதில், இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸ். அப்படி நீங்கள் குரூப்பாக நீங்கள் எடுக்கணும்னா, குரூப்பாக எடுக்கணும்னா சிங்கிள் சிங்கிள் பத்து பீஸ் எடுக்கணும்னா டைரெக்டாக வந்து இது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருக்க பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வரிசையாக போட்டிருக்கேன். இது குரூப் சாரி. ஸோ இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எங்கிட்ட வந்து ஐம்பது பீஸ், நூறு பீஸ், அதில் ஒரு பீஸ் உங்களுக்கு குரூப்பாக கொடுத்துக்கலாம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ குரூப்பில் வந்து மினிமம் வந்து எத்தனை எடுக்கலாம்?
மினிமம் பத்து பீஸ், பத்து பீஸ் குரூப்பாக எடுக்கலாம், இல்லை பத்து பீஸ் ஒரு ஒரு பீஸ் கூட எடுக்கலாம்.
பத்து பீஸ் எடுக்கலாம். ஒரே மாதிரி ஒவ்வொரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
குரூப்பில் வந்து இதை ஒரு அடுக்கி வச்சுருப்போம்.
ஓ, இந்த குரூப்லேயே ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து குரூப் தனியாக செக்ஷன் இருக்குது. இது இது தனியாக செக்ஷன் குரூப்பில் இருக்குது.
ம். Only groups.
Group sari நீங்கள் வந்து ஐம்பது ஐம்பது பீஸ் மினிமம் நம்மக்கிட்ட இருக்கும்.
ம்.
அதில் கலெக்ஷன் இதில் ஒரு சிங்கிள் டிசைன், இதில் ஒரு சிங்கிள் பீஸ், அப்படி நீங்கள் வந்து குரூப்பாக ஒரு பத்து பீஸ் மினிமம் பத்து பீஸ், டென் பீஸ்
ம். மினிமம் பத்து பீஸ் எடுத்தால் தான் பில் போட முடியும்.
பில்லு போட முடியும். ஸோ இது வந்து டைரெக்டாக பயன்படுத்த. இது வந்து உங்களுக்கு பத்து பீஸ் நீங்கள் எப்படி வேணும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரே மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
ஆ சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாங்க. அடுத்து நீங்கள் கிரேப் செக்ஷனில் வந்துட்டீங்க. கிரேப் செக்ஷன் வந்தேன்னு வைங்க, குரூப் சாரி தான். ஸோ அதில் வந்து நீங்கள் சூப்பராக நீங்கள் வந்து பாருங்கள். செட் செட்டில் பத்து பீஸ், அஞ்சு பீஸ் இப்படி இந்த பாருங்கள். இப்படிலே வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி குரூப் சாரியில் கூட எடுத்துக்கலாங்க. ஸோ இப்படி அந்த லேங்கா மாடலு, இந்த மாதிரி காட்டன் சாரீ, ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் சாரீ. ஸோ வாங்க வந்துட்டு இருங்க பாருங்கோ. அடுத்து பாவாடை மாடல்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து வரிசையாக காமிச்சிட்ருக்கோம்.
ஸோ எல்லாம் இன்ஸ்கர்ட்டும் இருக்குது. ஏழு பாட்டு எட்டு பாட்டு.
ஆ ஆ ஏழு பாட்டு. இப்போ இன்ஸ்கர்ட்டில் வந்து ஒரு பண்டலில் வந்து எப்படி வரும்னா எவ்வளோ வரும், எவ்வளோ வரும்?
ம். எத்தனை இருக்குண்ணே இது?
அஞ்சு பீஸ் எடுக்கலாங்க.
அப்படியா?
ஆ ஆ அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலருங்க வந்தீங்கன்னா ஆ அஞ்சு பீஸ், அஞ்சு பீஸ் மினிமம் பாய்.
அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். ம். பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம், அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். சேரீயோடு சேர்த்து போட்டலாம்.
ஆ சரி, இவ்வளோ பத்து, சாரி பத்து பீஸ் கேட்போம்.
ம்.
அதில் அஞ்சு பீஸ் நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டி, நிறைய குவாலிட்டி ஒர்க்கு கலந்த ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பீஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
மினிமம் பத்து பீஸ் எடுக்கலாங்க.
ஓகே.
அதில் குவாலிட்டி நாயங்களில் கலந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு டென் பீஸ் பேக்கிங் வருது.
ம்.
அது பத்து பீஸ் பேக்கிங் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பத்து பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வரலட்சுமிக்காக நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும். இருபத்தஞ்சி பீஸ், பத்து பீஸ், ஆ பத்து பீஸ் கூட வந்து பண்டலில் வருது, நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள்.
ஓ, பத்து பீஸ் கூட கிடைக்கும் இல்லை? ம்.
அதே மாதிரி பத்து பீஸும் பார்த்தோன்னு வைங்க, சூப்பர் முப்பத்தி நாலு இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங் வரும்.
ம்.
முப்ப இது பாருங்கள், முப்பத்தெட்டு ரூபா ப்ளவுஸ் பீஸ் ஒரு மீட்டரே முப்பத்தெட்டு ரூபா.
ம். ஓகே, ஒரு மீட்டர் முப்பத்தெட்டு ரூபாவில் கிடைக்கிது.
ஆ இருபத்தஞ்சி பீஸ் இருக்குது. ஸோ ஒரு பண்டலில் முப்பத்தெட்டு ரூபாலேருந்து நமக்கு ஒரு மீட்ரு ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதே மாதிரி எண்பது பாயிண்ட் முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பாவாடை, நைட்டி, நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கோ அதே மாதிரி செட் நைட்டியில் உங்களுக்கு ஒரு பண்டலில் பத்து பீஸ் வரும். ஸோ பத்து பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ம்.
சில ஐட்டத்தில் வந்து அஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். அஞ்சு பீஸும் நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ இது பாவாடை ஐட்டத்தில் ரெகுலர் சேல்ஸ் நைட்டி பாவாடை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஒரு ஐயாயிரக்கு ஜவுளி எடுத்து போனீங்கன்னா ஒரு பத்து பாவாடை, பத்து நைட்டி, பத்து இது மாதிரி ஒரு கலந்து எடுத்து ஒரு ஐயாயிரம் எடுத்து போனால் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
கலந்து எடுத்துக்கலாம்.
அந்த வாட்டி தீபாவளி அட்வான்ஸாக ரெடியாக இருங்க. ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம் கொஞ்சம் வாங்கிட்டு போய் ஒரு பிஸ்னஸ் ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு என்ன வேலை பார்க்கலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் பீஸ் இது வந்து சாதாரண பீஸ் எப்போவுமே எப்போவும் விற்கக்கூடிய இன்றைக்கில் நாளைக்கு கூட சீல் ஆயிரும். ஸோ இது ஐட்டம் நீங்கள் பயன்படுத்தி எடுத்துக்கலாங்க.